அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சிந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. brain diet, அதாவது மூளைக்கு என்ன மாதிரி உணவுகள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னடா அது, உடலுக்கு தான் நம்ம என்ன உணவுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது என்ன மூளைக்கு என்ன உணவுகள் கொடுக்கறது அப்படின்னு. இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு விஷயம், கைபேசி எடுத்து நம்ம பயன்படுத்துவோம். அது ஏதாவது நமக்கு சலிப்பூட்டுது அப்படின்னா வெளியில் கிளம்பி போவோம், நண்பர்களோட நம்மளுடைய நேரத்தை வந்து செலவிடுவோம். நண்பர்கள் இல்லையா தொலைக்காட்சி, அதில் வர விஷயங்கள் நம்ம பார்ப்போம். அதுவும் இல்லை அப்படின்னா சினிமா மாதிரி விஷயங்களை நம்ம வந்து பார்ப்போம். அதுவும் இல்லை அப்படின்னா திருப்பி ஃபோன், கைபேசி பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம். இதில் எல்லாமே வந்து மூளைக்கு நம்ம தீனி போடுற விஷயங்கள், அதாவது டோபமைனோடைய அந்த உற்பத்திக்கு தீனி போடுற ஒரு விஷயங்களா இருக்கும். நம்ம வயிற்றுக்கு எப்படி தேவையற்ற நேரங்களில் தேவையில்லாத விஷயங்களை சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா உடல் பருமனாகி உடல் நிறைய உபாதைகள் கொடுக்குமோ, அதே மாதிரி தான் மூளைக்கும் தேவையற்ற விஷயங்களை தேவையில்லாத நேரங்களில் அதிகமாக உபயோகப்படுத்தும் போது, உள்ளுக்க செலுத்தும் போது மூளை வீங்காது, மூளை குழப்பமடையும், கான்சன்ட்ரேஷன், கூர்ந்து கவனிக்கிற தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். இது நல்லா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் அதிகமாக ஷார்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை ரீல்ஸாக இருக்கட்டும் அதிகமாக பார்க்குற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 40 50 ரீல்ஸ் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு ரீல்ஸ் கூட ஒரு 30 செகண்ட் இருக்கும் பார்த்துக்கலாம், ஞாபகம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது. அதோட புகைப்படம் ஏதாவது இமேஜஸ் வேணால் ஞாபகம் இருக்கலாமே தவிர அந்த முழு ரீல்ஸுமே உங்களுக்கு ஞாபகம் இருக்க வாய்ப்புகள் இல்லை. இது என்ன ஆகும்னா நம்ம புத்தியை வந்து அவசரப்படுத்த ஆரம்பிக்கும். எதுலேயுமே நிதானம் இருக்காது, கான்சன்ட்ரேஷன், கூர்ந்து கவனிக்க தன்மை வந்து குறையப்படும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா டவுன் டைம், அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் வந்து மொபைல் பயன்படுத்தாமல் இருக்கட்டும், இல்லை வெளியில் எங்கேயுமே செல்லாமல் மூளைக்கு தீனி போடாமல் அமைதியாக இருக்கிற நேரத்தை வந்து நம்ம வகுத்து வச்சுக்கணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், வாழ்க்கை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், யோசிக்கிறதுக்கு நிறைய நேரம் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது இந்த ஷார்ட்ஸ், ரீல்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்காம லாங் வீடியோஸ் மாதிரி, அதாவது அதிக நேரம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் வந்து பார்க்க பழக ஆரம்பிக்கணும். இது குழந்தைகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தையே நான் ஷார்ட்ஸில் சொன்னால் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. நன்றி.